வணக்கம் நேயர்களே, இன்றைய தினமும் மறுமுகம் என்ற நிகழ்வினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். மறுமுகம் என்ற நிகழ்ச்சியிலே அரசியலுக்கு அப்பாற்பட்ட விடயங்களை தான் அரசியல்வாதிகளிடமிருந்தே நாங்கள் உங்களுக்கு எடுத்து நோக்க காத்திருக்கின்றோம். இன்றைக்கு என்னோட யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தலைவர் இலங்கை தமிழரசு கட்சி கல்முனை தொகுதி மற்றும் வாலிப முன்னணியின் துணை செயலாளர் இலங்கை தமிழரசு கட்சி, அது மட்டுமில்லாமல் சட்டத்தரணி நிதான்சன் தான் எங்களோடு இணைந்திருக்கின்றார். முதலில் அவரை நிகழ்ச்சிக்குள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நன்றாக இருக்கின்றேன்.
குறிப்பாக இந்த அரசியலில் தான் வந்து உங்களையும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னால் நிதான்சன் என்றவர் யார்?
வெறும் சட்டத்தரணி, வெறும் நிதான்சனாகவே அவர் இருந்திருப்பார் நான் நினைக்கின்றேன். தனிப்பட்ட ரீதியாக தன்னுடைய வாழ்விலும் சமூக வாழ்விலும் ஈடுபடாமல் தன் சார்ந்த ஒரு சுயநலக் கொள்கையுடன் ஒரு சாதாரண மனிதனாக தன் குடும்பம் என்கின்ற நிலைப்பாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒருவராக நான் இருந்திருப்பேன் என்று நான் நினைக்கின்றேன்.
தனிப்பட்ட வாழ்க்கை என்று சொல்லும்போது உங்கள் வாழ்க்கை முறை உங்களுடைய தொழிலோட எப்படி சமநிலை ஆக்கப்படுது?
தொழிலுடன் சமநிலையாகின்றது என்பது சமூகத்துடன் சார்ந்து செய்கின்ற ஒரு தொழிலாக அமைந்திருக்கின்ற காரணத்தினால் எனக்கு அன்றாடம் அந்த தொழிலினை சமூகத்துடன் சார்ந்து செய்கின்ற பொழுது மிகவும் ஒரு பின்னி பிணைந்த ஒரு உறவினை சமூக மட்டத்தில் அடிப்படை ஒரு கட்டமைப்பில் இருக்கின்ற பிரச்சனையிலும் சரி, அதிகூடிய நாட்டிலே இருக்கின்ற தீவிர பிரச்சனைகளையும் கொண்டு அமைந்ததாக அமைந்திருந்தாலும் அதனை கையாளக்கூடிய ஒரு பின்னி பிணைந்த ஒரு இறுக பற்றப்பட்ட நிலையினை எனக்கு சமூகத்திலே தந்து கொண்டிருக்கின்றது என்னுடைய தொழில் சார்ந்து.
உங்களது குடும்ப பின்னணி எவ்வாறு இருக்கிறது?
என்னுடைய குடும்ப பின்னணியை எடுத்துக்கொண்டால் என்னுடைய குடும்பத்திலே எனக்கு என்னுடைய தந்தையார் ஒரு ஓய்வு பெற்ற வங்கி முகாமையாளர். அதே நேரத்தில் என்னுடைய தாயார் ஒரு ஆசிரியர், ஆங்கில ஆசிரியராக கடமையாற்றியிருந்தார். அதே நேரத்தில் எனக்கு 2 சகோதரர்கள். நாங்கள் 3 பேரும் ஆண் பிள்ளைகளாக இருக்கின்றோம். குடும்பத்தில் மொத்தமாக 5 பேராக.
சரி, அப்படி இருக்கும்போது வீட்டில் ஒரு பெண் இல்லை அப்படின்னு சொல்லி மிஸ் பண்ணுவீங்க, ஒரு சகோதரி இருந்திருக்கலாமே என்ற ஒரு கட்டத்தில் தோன்றிக்கும். ஸோ அதை எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நான் நினைக்கின்றேன் அந்த கவலை எனக்கு இருப்பதாக இல்லை. இருப்பினும் தாய் தந்தையருக்கு அந்த கவலை இருப்பதாக என்னை செய்த கொடுமையான சம்பவங்களினை வைத்து நான் நினைத்திருக்கின்றேன்.
சரி, அப்படி இருக்கும்போது உங்களோட பாடசாலை கால அனுபவங்கள் பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க.
பாடசாலை காலம் என்பது நான் நினைக்கின்றேன் என்னுடைய ஆரம்ப கல்வியினை கல்முனை ராமகிருஷ்ண மகாவித்யாலயத்திலும், பின்னர் நான் நினைக்கின்றேன் 10ஆம் வகுப்பிற்கு பின்னரான காலப்பகுதி, அதாவது கப்போதர சாதாரண தர பரீட்சை எழுதுவதற்கான காலப்பகுதியில் நான் கல்முனை வெஸ்லி உயர்தர பாடசாலையில் நான் என்னுடைய கல்வியினை தொடர்ந்திருந்தேன். அங்குதான் நான் உயர்தரம் வரை கல்வியினை கற்றிருந்தேன். பாடசாலை காலத்தினை சொல்வதானால் அந்த நேரத்தில் சமய பணிகள் என்கின்ற ரீதியிலே சமயத்தில் பற்றுறுதியாக செயற்பட்ட காலம் அது. என்னவென்றால், நான் படித்தது ஒரு மிஷனரி பாடசாலை, பின்னர் அது மிஷனரியாக இருந்து மாற்றப்பட்டது மகாவித்யாலயமாக, ராமகிருஷ்ண மகாவித்யாலயம். ஆகவே அது எனக்கு ஒரு என்னுடைய சமூக சேவைக்கோ அரசியலுக்கோ நான் வருவதற்கு ஒரு அடித்தளமிட்ட பாடசாலையாக ராமகிருஷ்ண மிஷன் மகாவித்யாலயத்தை நான் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் அங்கு ஆன்மீகத்துடன் சேர்ந்த பிள்ளைகளை வளர்க்கின்ற ஒரு கட்டமைப்போ அந்த காலத்தில் இருந்தது. அந்த காலத்திலே எனக்கு நான் பாடசாலையில் என்னுடைய தாயார் அந்த பாடசாலையிலே கல்வி கற்பித்து கொடுத்து கொண்டிருந்த காலம். ஆகவே நான் பாலர் பாடசாலையில் படிக்கின்ற போது கூட அந்த பாடசாலைக்கு அடிக்கடி பாலர் பாடசாலை முடிந்தவுடன் போய் அந்த இடத்தில் இருப்பது வழமை. அதன் பின்னர் அந்த பாடசாலையிலே நான் எனது கல்விக்காக முதலாம் தரத்தில் சேர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் அந்த பாடசாலையிலே மிகவும் எல்லோராலும் மதிக்கப்பட்டு இன்று அமரத்துவம் அடைந்த முன்னாள் அதிபர் நாகராஜா சார் அவர்களினுடைய ஆளுமையினை மறுக்க முடியாது. அதன் பின்னராக சிறந்த ஒரு ஆளுமையாக திருமதி அன்னபூரணியம் பேரின்பராஜா அவர்களும் அந்த பாடசாலையினுடைய அதிபராக நான் கல்வி கற்ற காலத்திலே செயற்பட்டிருந்தார்கள். அங்கிருந்த ஆசிரியர்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர்களாகவும் அந்த பாடசாலையின் மக்களினுடைய அந்த மாணவர்களினுடைய தேவைகளை உணர்ந்து கல்வியினை புகட்டக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். கூடுதலாக பிள்ளைகள் பாடசாலைக்கு வருவதாக இருந்தால் அவர்களினுடைய கல்வியை மட்டும் பார்க்காமல் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, வறுமை என்பவற்றினை கருத்தில் கொண்டு அவர்களை எவ்வாறு கல்வியிலே முன்னகர்த்தி செல்ல வேண்டும் என்பதிலே ஆசிரியர்கள் கவனமாக இருந்த ஒரு பாடசாலையாக தான் அது அமைந்திருந்தது. அதே போன்று வெஸ்லி உயர்தர பாடசாலை என்னுடைய ஆளுமைகளினை நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருந்த பாடசாலை. குறிப்பாக நான் நாடகமும் அரங்கியலும் பாடம் எடுத்திருந்தேன். அதிலே பல்வேறுபட்ட சாதனைகளை அகில இலங்கை ரீதியாக புரிவதற்கு எனக்கு வாய்ப்பாக அமைந்தது. குறிப்பாக சிறந்த நடிகருக்கான விருது மற்றும் நாடக போட்டியிலே தேசிய அளவிலான போட்டிகளில் முதலாம் இடம் என்பன வந்து எனக்கு கிடைத்திருந்தது. நான் நினைக்கின்றேன் ரோயல் கல்லூரியினுடைய காசி சிவத்தம்பி கேடயம் என நடைபெறுகின்ற ஒரு போட்டியிலும் கூட நான் சிறந்த நடிகருக்கான விருதினை அந்த தேசிய அளவில் பெற்றிருந்ததோடு நாடகத்துறையிலும் நாங்கள் தேசிய ரீதியிலே முதலிடத்தினை பெற்றிருந்ததாக அமைந்ததாகவே அதுவும் எனக்கு இரண்டுமே இரண்டு கண்களாகவே என்னுடைய கல்வி காலத்திலே குறிப்பிடக்கூடிய பாடசாலைகளாக இருக்கின்றது.
ஓகே, அப்படி இருக்கும்போது கல்வி காலம் என்று சொல்லும்போது வாழ்க்கையில் முதல் காதல் என்று சொல்றது மறக்க முடியாமல் இருந்திருக்கும். குறிப்பாக இந்த பாடசாலை காலத்தில் நிறைய க்ரஷ்ல இருந்திருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட க்ரஷ் உங்கள்கிட்ட யாராக இருந்தாங்க அந்த காலத்தில்?
கிரஷ் இப்போது இளைஞர்கள் மத்தியிலே அதிகமான பிரயோகிக்கப்படுகின்ற வார்த்தையை நீங்கள் கேட்டிருக்கின்றீர்கள். இதுவும் கடந்து போகும் என்பது போல பலர் வரலாம், செல்லலாம், போகலாம் என்று கடந்து போயிருக்கின்ற பாதைகள் இருக்கின்றது. ஆனால் இதுதான் வாழ்க்கை என்று எந்த இடத்திலும் முடிவெடுத்ததாக நான் அமைந்திருக்கவில்லை. அதற்கு பின்னால் சென்று என்னுடைய காலத்திலே நான் வீணடிக்கவில்லை என்று நான் நினைக்கின்றேன். ஆகவேதான் இன்று ஒரு சமூக கட்டமைப்பிலே ஒழுங்காக செயல்படக்கூடியதாக இருக்கின்றது. இல்லாவிட்டால் சில நேரம் அது அந்த கல்வி காதலை தொடர்ந்திருந்தால் சமூக கட்டமைப்பினுள் இல்லாமல் சென்றிருப்பேன். ஆகவே நான் நினைக்கிறேன் அவ்வாறான ஆசைகள் இருந்தாலும் பள்ளிக்காதல் படலையுடன் மட்டும் இருக்கட்டும் என்ற வகையிலே அதனை நிறுத்தி கொண்டோம் என்று நான் நினைக்கின்றேன்.
சரி, அப்படி இருக்கும்போது நிறைய விஷயங்களை பேச வேண்டிய நேரம் இது. குறிப்பாக நாங்கள் இடைவெளிக்கு முன்பதாக மற்றும் ஒரு கேள்வியாக, குறிப்பாக உங்களது எதிர்கால வாழ்க்கை, எதிர்கால திட்டங்கள் எப்படி அமையப் போகிறது?
எதிர்கால வாழ்க்கை என்பது நாங்களாக தீர்மானித்து விட முடியாது. அது எல்லாம் வல்ல இறைவனுடைய கையிலே அமைந்திருக்கின்ற ஒரு விடயம். இருப்பினும் எங்களுடைய இலக்கு சரியாக அமைய வேண்டும். என்னுடைய இலக்கு நோக்கி நான் பயணிக்கின்றேன். அது அரசியல் ரீதியானதாகவும் இருக்கட்டும், என்னுடைய தொழில் ரீதியான விடயமாகவும் இருக்கட்டும், எனக்கு ஒரு பெரும் இலக்குகள் இருக்கின்றன. அந்த இலக்கினை நோக்கி பயணிக்கின்றதுக்குரிய நடவடிக்கையினை நான் மேற்கொண்டு வருகின்றேன். அது அடைவது என்பது எங்களுடைய நோக்கமாக இருப்பினும் அடைய சாத்தியமாக்குவது இறைவனுடைய ஏற்பாடாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன்.
சரி, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பாடசாலை காலத்தை பற்றி குறிப்பிட்டீங்க, ராமகிருஷ்ண மிஷனை பற்றி குறிப்பிட்டீங்க. 2008 2009 காலப்பகுதியிலும் நான் அங்கே கல்வி கற்றேன். அந்த காலகட்டத்தில் ஒரு துடி துடிப்பான இளைஞனாக இருக்கிறீங்க. இப்பவும் இதை மெயின்டைன் பண்ணிட்டு வாரீங்க. இதை வந்து நீங்கள் எப்படி முன்னுரிமைப்படுத்துறீங்க?
இது நான் நினைக்கின்றேன் எனது பிறவியிலிருந்து வந்ததோ எனக்கு தெரியாது, இயல்பாக நான் இருக்கின்றேன். ஆனால் எனக்கு ஒரு விடயம், அதாவது கல்வியுடன் மட்டும் இருக்காமல் நாங்கள் இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் ஈடுபட வேண்டும் என்கின்றதும், நாங்கள் ஒரு திறமை சார்ந்து இருக்கக்கூடாது என்பதும் அல்லது ஒரு தொழில் சார்ந்து இருக்கக்கூடாது என்பதும் என்னுடைய நிலைப்பாடு. ஏனென்றால் சில விடயங்களிலே நாங்கள் நோக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே எங்களுடைய கல்வியினை தொடர போது, அதாவது எங்களுடைய ஆரம்ப கல்வியினை நாங்கள் முதலாம் தரத்திலிருந்து ஒரு ஐந்தாம் வரை புலமை பரிசீலனை எழுதுகின்ற காலப்பகுதியின் வரை எங்களுடைய அந்த முதிர்ச்சி அடையாத அந்த காலப்பகுதியில் நாங்கள் எங்களுடைய யாரும் வந்து உங்களுக்கு என்னவாக வரப்போகின்றீர்கள் என கேட்டால் நாங்கள் உடனடியாக ஒரு வைத்தியராக, சட்டத்தரணியாக, ஒரு பொறியியலாளர்களாக என்று சொல்லுவோம். ஆனால் அந்த இலக்கினை சொன்ன அனைவரும் அடைந்தார்களா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. ஆகவே அந்த இலக்கினை அடைவதற்கு நாங்கள் தகுதியற்றவராக போய்விட்டோம் என கருதி அவர்கள் வேறொரு துறையினை சாராதவர்களாக சென்றால் அவர்கள் இன்று எதிலும் சாதிக்காதவர்களாக சென்றிருப்பார்கள். அதே நேரத்தில் ஒரு துறை தொழில்துறை சார்ந்தே அனைவரும் பயணிக்கக்கூடியதாக இருந்திருக்கும். பல்வேறுபட்ட தொழில்துறைகளில் ஒவ்வொருவரும் சிறந்து விளங்குவதற்குரிய காரணம் என்னவென்றால் எங்களுக்கு ஒரு துறை சரி வரவில்லையா, அதை விட பொருத்தமான துறைக்கு நாங்கள் போய்விடுவோம் என்று போய்விடுவார்கள். அதே போல்தான் எங்களுக்கு என்று ஒரு துறை இருந்தாலும் இன்னொரு துறை எங்களுக்கு பொருத்தம் இல்லை என்று நாங்கள் நினைத்துக் கொண்டு விலகிவிடக்கூடாது. ஆகவே அந்த சொல்லுவார்கள் ஒரு பழமொழி ஒன்று, களவென்றாலும் கற்று மர என்று, களவும் கற்று மர என்கின்றது. அதுபோல எங்களுடைய வாழ்விலே சகல விடயங்களையும் நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் தான் எங்களுடைய அடுத்த சந்ததிக்குரிய அனுபவசாலிகள். ஆகவே அந்த அனுபவத்தினை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அனைத்து துறைகளிலும் சரி, எங்களுக்கு இயலுமான துறைகளிலும் சரி, எங்களுக்கு விருப்பமாக இருக்கின்ற துறைகளிலும் சரி, நாங்கள் எங்களுடைய முயற்சிகளினை மேற்கொள்வது என்பது சால சிறந்ததாக இருக்கும் என்பதன் அடிப்படையில் நான் செயற்படுகின்றேன். அந்த காலத்திலிருந்து
டைம் மேனேஜ்மெண்ட் என்றது வந்து மிக ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கு. டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு நாளைக்கு எப்படி இருக்கும்?
நேரம் என்பது ஒரு நாளுக்கு 24 மணித்தியாலம். ஆகவே அதை டைம் மேனேஜ்மெண்ட் என்பதனை விட எங்களுடைய தனிப்பட்ட நபரினுடைய முகாமைத்துவம் தான் பொருத்தமானதாக அமையும் என்பதனை நான் நினைக்கின்றேன். ஏனென்று கேட்டால் டைம் மேனேஜ்மெண்ட் என்ற சொற்பிரயோதனை சொல்லுகின்ற போது நேர முகாமைத்துவம், நேரத்தினை எப்போது முகாமைத்துவம் செய்வதாக இருப்பினும் முதல் உங்களை நீங்கள் முகாமைத்துவம் செய்து கொண்டீர்களாக இருந்தால் நேரம் சரியானதாக அமையும். ஏனென்றால் ஒரு நாளில் 24 மணித்தியாலம் உங்களை நீங்கள் சரியாக கட்டமைப்பதன் மூலம் அந்த 24 மணித்தியாலத்தினையும் நீங்கள் எவ்வாறு கையாளலாம் என்பதனை தீர்மானித்துக் கொள்ளலாம். அதாவது அந்த நேரத்தினை கையாள்வதாக இருந்தால் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சிக்கோ அல்லது இடத்திற்கோ அழைக்கப்பட்டால், ஏன் இந்த நிகழ்ச்சியிலும் கூட அந்த நேரத்திற்கு அந்த இடத்திற்கு சமூகம் அளித்தாலே, உங்களுடைய வேலைகளை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்தாலே அது ஒரு பொருத்தமான ஒரு முகாமைத்துவமாக அமையும்.
விஷயம்.
ஆனால் நான் நினைக்கின்றேன் அந்த நேர முகாமைத்துவம் என்பது நான் நினைக்கிறேன் இலங்கையில் மட்டுமில்லை முழு உலகத்திலுமே பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சொற்பிரயோகம். ஒவ்வொரு மனிதனுடைய தனி நபரினுடைய முகாமைத்துவத்தினையும் அவர்கள் சிறப்பாக செய்வார்களாக இருந்தால் அந்த நீங்கள் சொல்லுகின்ற நேர முகாமைத்துவம் சரியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
சரி, அப்படி இருக்கும்போது உங்களோட பொழுதுபோக்கு விஷயங்கள்ல என்னத்துல முக்கியமாக ஈடுபடுவீங்க நீங்கள்?
பொழுதுபோக்கான விடயம் என்கின்ற போது எனக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு வந்து கிரிக்கெட். கூடுதலாக கிரிக்கெட் பார்ப்பேன், விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாட போவோம். அது இப்போது தொழில் நிமித்தம் போகிறது குறைந்து விட்டது. மற்றும்படியாக பொழுதுபோக்கென்றது இப்போது குறைந்து வருகின்றது. ஏனென்றால் கடமை நிமித்தம் சமூக பணி, அரசியல் பணி என்று சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அது குறைந்திருக்கின்றது. ஆனால் கிடைக்கின்ற நேரத்திலாவது அடிக்கடி சென்று அந்த மேட்சில் ஸ்கோரை போய் பார்த்துட்டு வாரதில் ஒரு பேரின்பம். அதே போல் சினிமா, அதுவும் ஒரு பிடித்த ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது.
சரி, நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தீர்கள் சிறந்த நடிகருக்கான விருது வாங்கியிருக்கிறீங்க தேசிய ரீதியாக அப்படின்னு சொல்லி. ஆகவே உங்களுக்கு சினிமாவுக்குள்ள போறதுக்குரிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். ஸோ அதை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க.
நான் சட்டத்துறைக்கு இந்த சட்டத்துறையிலே இந்த கல்வியினை கற்பதற்கு முன்னராக உயர்தரத்திலே கல்வி கற்கின்ற போது நான் இந்தியாவிலே சென்று சினிமா துறைக்கு செல்வதற்கான ஒரு முயற்சியை நான் மேற்கொண்டிருந்தேன். நான் நினைக்கின்றேன் அந்த குறித்த கல்லூரியிலே நான் இந்தியாவிலே சினிமா கல்லூரியிலே சேருவதற்கு எனக்கு அவர்கள் தேவைப்படுத்தின ஒரு விடயமாக இருந்தது வந்து மாவட்ட ரீதியிலோ அல்லது மாகாண ரீதியிலோ அவர்கள் நான் ஒரு ஒரு தனி, அதாவது தனி நடிப்பிலே ஒரு ஒரு முதல் நிலையினை அல்லது சிரேஷ்ட நிலையினை பெற்றிருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஒரு தேவைப்பாடாகவும் இருந்தது. அதே நேரத்தில் அந்த கல்லூரியினுடைய அட்மிஷனுக்காக நான் நினைக்கிறேன் இலங்கை பணத்தின்படி 3 லட்சம் ரூபாய் தேவையாகவும் இருந்தது. அதற்குரிய எல்லா அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்து நான் போவதற்கு இருக்கின்ற போதோ எனக்கு சட்டத்துறையிலும் ஆசை, அந்த நீதிமன்ற நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது அப்படியான விடயங்கள் எல்லாம் ஆசை இருந்தாலும் கூட அந்த சினிமாவின் மீதான ஈர்ப்பு அதிகமாகவே இருந்தது. ஆனால் கடந்த காலங்களில் என்னுடைய நிலை மாறியது. சட்டத்துறைக்குத்தான் நான் செல்ல வேண்டும் என்கின்ற நிலை ஏற்பட்டது. சினிமா துறையில் எந்த அளவுக்கு சென்று நாங்கள் சாதிக்கலாம் என்கின்ற கேள்வி இருந்தது. ஒருவேளை அதற்குரிய காலப்பகுதியிலே உறுதிப்படுத்தப்படாத விடயம் இருந்தது. நான் அப்போது சிந்தித்தேன், எங்களுக்குரிய அத்திவாரத்தினை மிகவும் பலமாக போட்டுவிட்டு சினிமா துறையிலே எப்போதும் நாங்கள் ஈடுபடலாம் என்று. இன்று வரை தயாரிப்பிலும் சரி படத்திலே இயக்குவதிலும் சரி எனக்கு நிறைய கதைகள் என்னுடைய மனதிலே நான் பதியப்பட்டவைகளாக வைத்திருக்கின்றேன். ஆனால் அதுக்குரிய இன்னும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையவில்லை. நான் நினைக்கின்றேன் இன்னும் ஒரு 2-3 வருடங்களுக்குள் அதனை நினைவாக்குவேன். நிச்சயமாக அது இந்திய சினிமா துறையில் அல்ல, இலங்கை சினிமா துறையிலே எங்களுடைய கலைஞர்களினை வைத்து அந்த கதைகளினை இயக்குவதற்கும் விருப்பமாக இருக்கின்றேன், நடிப்பதற்கும் விருப்பமாக இருக்கின்றேன். அதனுடைய ஒரு பாகமாக ஒரு சில குறும்படங்களிலே நடித்தும் இருக்கின்றேன். ஆனால் அது என்னுடைய பாடசாலை காலம் என்று நினைக்கின்றேன்.
சரி, அப்படி இருக்கும்போது இலங்கை சினிமாவுக்கும் இந்திய சினிமாவுக்கும் என்ன வேறுபாடு இருக்குன்னு சொல்லி நீங்க பார்க்குறீங்க?
இதில் பார்க்கறதுக்கான விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு முதலாவது வந்து தொழில்நுட்பத்தில் நாங்கள் பாரிய பின்னடைவினை சந்தித்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்திய சினிமா துறையினை எடுத்துக்கொண்டமாக இருந்தால் இந்திய சினிமா துறையிலே கொடிகட்டி பறந்த பலர் இலங்கையிலிருந்து சென்றவர்களாக இருக்கின்றார்கள். பல படங்களினை நீங்கள், நான் நினைக்கின்றேன் 80-90 கால பகுதிகளில் வெளியாகின படங்களை பார்த்தீர்கள் என்றால் அந்த படத்தினை தங்களுக்கு முன்னே கண்முன்னே தருவதாக அமைந்த ஒரு ஒளிப்பதிவாளர் தான் பாலு மகேந்திரா. அவர் மட்டக்களப்பினை சேர்ந்தவர், கிழக்கு மாகாண மட்டக்களப்பினை சேர்ந்த ஒருவர். அவ்வாறான ஒரு கலைஞர் இந்த பிரதேசத்திலே பிறந்திருந்தார். ஆனால் அவர் இந்த பிரதேசத்திலே பிறந்து இலங்கை நாட்டிலே இருந்திருந்தால் அவர் இதனை நிலைநிறுத்தியிருக்க முடியுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் அமைந்திருக்கின்றது. ஆகவே நான் எதிர்பார்க்கின்ற விடயம் இவ்வாறுதான். எங்களுடைய நாட்டிலே தலை சிறந்த கலைஞர்கள் சினிமா துறையினை மிகவும் இயக்கக்கூடிய நடிக்கக்கூடிய பல்வேறுபட்ட நபர்கள் இருக்கின்றார்கள், கலைஞர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அதனை முன்னகர்த்தி செல்லக்கூடிய அளவிலே தயாரிப்பாளர்கள் குறைவாக இருக்கின்றார்கள். இரண்டாவது, அதுக்குரிய தொழில்நுட்ப வசதிகள் குறைவாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இலங்கை சினிமா துறையினை நம்பி முதலீடு செய்வதற்கான முதலீட்டாளர்கள் என்பது மிகவும் குறைவானது ஒன்றாகத்தான் இருக்கின்றது.
குறைவு.
அதே நேரம் சிலரினுடைய முகங்கள் இந்திய சினிமா துறையில் வந்தால்தான் அது ஒரு திரைப்படத்திற்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும் அல்லது ஒரு சினிமா துறைக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும் என்கின்ற அடிப்படையிலான பார்வைகள் இருக்கின்றன. உண்மையாகவே சொல்ல வேண்டுமாக இருந்தால் இலங்கையில் இருக்கின்ற தமிழர்கள் தான் புலம்பெயர் தேசத்திலே வாழுகின்றார்கள் பெரும்பான்மையாக. அவர்கள் மூலம்தான் இந்திய தமிழ் சினிமாக்கள் ஐரோப்பிய நாடுகளிலே கூடுதலாக பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது இலங்கையிலே எங்களுடைய திரைப்படத்துறை, அதாவது இந்த சினிமா துறையினை வளர்த்தெடுப்பது என்பது அவ்வளவு பெரிய சவாலான விடயம் அல்ல. ஆனால் அங்கு இருக்கின்ற களச்சவால் என்னவென்றால் அந்த படத்திற்கான அல்லது எங்களுடைய திறமையினை வெளிக்காட்டுவதற்கான களத்தினை அமைத்து தருவதற்கான மார்க்கெட்டிங், அந்த மார்க்கெட்டிங்கினை செய்வதற்கு நாங்கள் பல்வேறுபட்ட சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அடுத்தது நான் சொன்ன மாதிரி இந்த முதலீட்டாளர்களினுடைய பிரச்சனை. ஆகவே இவைதான் இங்கு ஒரு சவாலான விடயமாக இருக்கின்றது ஒழிய எங்களுடைய கலைஞர்கள் எப்பையும் திறமை வாய்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அது சினிமா துறையினை பொறுத்தவரையில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற சரிகமபா நிகழ்ச்சியிலும் கூட யாழ் மண்ணைச் சேர்ந்த ஒரு சிறுமி கில்மிஷா அவர்கள் எங்களுடைய திறமையினை சிறப்பாக வெளிக்காட்டி, தன்னுடைய திறமையினை சிறப்பாக வெளிக்காட்டி அவர் அந்த டைட்டில் வின்னராக கூட வந்திருந்தார். அதே போல இன்று அம்பாறை மாவட்டத்திலிருந்து சபேஷன் அவர்கள் மிகவும் திறமையாக பாடிக்கொண்டிருக்கின்றார் குறித்த அந்த இந்திய தொலைக்காட்சியிலே. ஆகவே எங்களுடைய கலைஞர்களின் திறமையில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை, அவர்கள் பன்மடங்கு திறமையுடன் இருக்கின்றார்கள். நான் சொன்ன இந்த இரண்டு சவால்களும் தான் அவர்களுடைய வாழ்க்கையினை கேள்விக்குறியாக்கின்றது.
என்னென்ன சவால்கள் உங்களோட வாழ்க்கையில இருந்துக்கு, அதுக்கு யார் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்திருப்பா?
பெற்றோர்கள் பல்வேறுபட்ட விடயங்களில், அதாவது என்னுடைய கல்வியிலும் சரி அரசியல் பணிகளிலும் சரி, நான் ஏதாவது ஒரு சவாலினை எதிர்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவர்கள் முதலிலே சில விடயங்களுக்கு மறுப்பு தெரிவிப்பார்கள். சில விடயங்களுக்கு உன்னால் முடியும் என்றால் செய், எங்களால் முடிந்த பங்களிப்பை தருகின்றோம் என்று சொல்வார்கள். அதையும் தாண்டி எனக்கு இரண்டு பேர் என்னுடைய அரசியல் பணிகளிலே மிகவும் தீவிரமாக என்னை முன்னகர்த்தி செல்லுகின்றவர்கள். அதே நேரத்தில் சவால்கள் எது வந்தாலும் எனக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். ஒருவரை சொல்ல வேண்டும் என்றால் என்னுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி, நான் அவருடைய கனிஷ்ட சட்டத்தரணியாக இருக்கின்றேன், ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran அவர்கள். அவர் எப்போதும் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல்.
அதே நேரத்தில் என்றுமே என்ன பிரச்சனை என்றாலும் மனம் விட்டு கதைக்கக்கூடிய இன்னொருவர் இருக்கின்றார், நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரா சாணக்கியன் அவர்கள். இவர்களும் கூட எனக்கு சமூகம் சார்ந்த சவால்கள் வந்தாலும் சரி, தனிப்பட்ட பிரச்சனைகளிலாலும் சரி, எந்த விடயங்களிலும் என்னை முன்னகர்த்தி சொல்வதில் என்னுடைய பெற்றோர்கள், சகோதரங்கள், அடுத்தது என்னுடைய இந்த இரண்டு உறவுகளும், ஒன்று என்னுடைய ரோல் மாடலாக இருப்பவர், இன்னொருவர் என்னுடைய மிகவும் நெருங்கின என்னுடன் கூட பிறக்காத ஒரு சகோதரம் மாதிரி இருக்கின்ற சாணக்கியன் அவர்கள், இருவருமே எனக்கு பெரும் பக்கபலமாக இருக்கின்றார்கள்.
அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு உறவுகளையும் தாண்டி வாழ்க்கையில நட்பு வட்டாரங்கள் என்று சொல்லி இருப்பாங்க. ஸோ நட்பு வட்டாரங்கள் என்று சொல்லி நீங்க யாரை பார்க்குறீங்க முக்கியமாக? என்னன்னு சொன்னா பகிரப்படாத நிறைய கதைகளை இவர்களையும் தாண்டி நிறைய பேர்ட்ட பகிர்ந்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட
நிச்சயமா அப்படி எனக்கு ஒரு கிரைம் பார்ட்னர் இருக்கிறாருண்டா செல்வராஜா டிருக்ஷன். நான் நினைக்கிறேன் அவருக்கு உங்களோட பெச் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாது, ஃபட்டிமா காலேஜில் படித்து வருவார். அவர்கிட்ட தான் என்னுடைய ஒட்டுமொத்த ரகசியங்களும் இருக்கும் என நான் நினைக்கின்றேன். இதன் பின்னர் வேறு வேறு ஆர் ஆர் அவரிடம் போய் இப்போ இந்த ரகசியங்களை பெற்றுக்கொள்றதுக்கு நினைக்கிறாங்களோ தெரியல. அப்படி நண்பராக இருக்கிறேன், இப்படியான கேள்விகள் கூட வரலாம் என்பதையும் நான் சொல்லியிருந்தேன்.
சரி, அப்படி இருக்கும்போது நீங்க அண்மையில வந்து இந்தியாவுக்கு பயணமாக இருந்தீங்க. டென்ஷனாக இருக்கிற டைம்ல வந்து பயணம் என்பது வந்து ஒரு மிகவும் ஒரு இனிமையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஆகவே இந்த இந்தியா பயணம் உங்களுக்கு எப்படி அமைந்தது, என்னென்ன விஷயங்கள், என்னென்ன அனுபவங்கள் எடுத்துக்கொண்டீங்க நீங்க அங்க?
பயணமானது என்னுடைய அரசியல் சார்ந்த ஒரு பயணமாக அமைந்திருந்தது. குறிப்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சினுடைய ஏற்பாட்டிலே நான் நினைக்கின்றேன், இலங்கையிலே பிரதித்துவப்படுத்தப்படுகின்ற பிரதான கட்சிகளாக இருக்கின்ற 14 கட்சிகளை உள்ளடக்கிய பிரதிநிதிகளினை அயல் நாட்டு நட்புறவு கொள்கையின் கீழாக இளம் அரசியல் தலைவர்களினை அங்கு அழைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே அதிலே பங்கு பெற்றிருந்தேன். பயணம் மிகவும் இனிமையானதாக அமைந்திருந்தது. நிறைய அறிமுகங்கள் கிடைத்தது, நிறைய ஆளுமைகளை சந்திக்க கிடைத்தது. அதே நேரத்தில் எங்களை விட நாங்கள் நினைக்கின்ற 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தோம். இந்தியாவானது 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த ஒரு நாடு. ஒரு வருட வித்தியாசத்தினுள் இந்தியா எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கின்றது, அது தொழில்துறையாக இருக்கலாம், கல்வித்துறையாக இருக்கலாம், தொழில்நுட்பத்துறையாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் இன்று எங்கு பின்தங்கி நிற்கின்றோம் என்பதனை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த பயணத்தினை நான் பார்க்கின்றேன். நிறைய அனுபவங்கள் கிடைத்தது, நிறைய ஆசீர்வாதங்கள், நிறைய ஆளுமைகளுடைய சந்திப்புகள். அது அனைத்துமே எங்களுடைய எதிர்காலத்திலே எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் எவ்வாறு சேவையாற்ற வேண்டும் என்பதனை ஒரு சிறிய கற்றல் நடவடிக்கையாக கூட கருதி அந்த பயணத்தினை பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆகவே ஒரு அரசியல்வாதிக்கு அப்பால் வந்து உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையை நிகழ்ச்சி மூலமாக உங்களுடைய நேயர்களுக்கு நிறைய தெரிஞ்சிருப்பாங்க. நிகழ்ச்சியில் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம்.
அப்படி இருக்கும்போது குறிப்பாக பார்ப்போமானால் நீங்கள் சமூகத்தை பற்றி ஆரம்பத்தில் குறிப்பிட்டீங்க, சமூக ரீதியான பங்களிப்புகளையும் பற்றி குறிப்பிட்டீங்க. சமூகம் என்ன சொல்லும்போது இந்த இளைஞர் யுவதிகள், தற்கால இளைஞர் யுவதிகள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டு வராங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? என்ன அவங்களுக்கு ஒரு அறிவுரை கூறுவீங்க அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு?
போதைப்பொருள் அடிமைப்படுகின்ற சந்தர்ப்பமானது உண்மையாகவே இன்று இலங்கையிலே அதிகரித்து கொண்டே செல்லுகின்றது. இதிலே என்னுடைய பிரதேசத்தில் நான் கடந்த ஒரு 2 வருடங்களாக கொழும்பிலே அதை கூடிய காலங்களிலே வசிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தேன் என்னுடைய கல்வி நிமித்தம். அதன் பின்னரான காலப்பகுதியில் நான் இப்போது முழுமையாக என்னுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பொழுது நான் அவதானித்தேன். குறிப்பாக 12 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள், நான் ஒரு 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கின்ற இளைஞர்கள் இன்று மாத்திரைகளை உட்கொள்கின்றார்கள், போதை மாத்திரைகளை. அதாவது நோயின் காரணமாக வலியின் காரணமாக அவதிப்படுகின்ற நபர்கள் பயன்படுத்துகின்ற வலி நிவாரண மாத்திரைகளை இன்று அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். நான் இந்த நிகழ்ச்சியினூடாக அவர்களுக்கு அறிவுரை கூறுவதன் ஊடாக இதனை தடுக்கலாம் என்பது எனக்கு நம்பிக்கையிலே. ஏனென்றால் இன்றைய இளைஞர்கள் அதனை அவ்வாறு யோசிக்கக்கூடிய நிலைமை அல்லது இந்த நிகழ்வினை பார்த்து திருந்தக்கூடிய நிலைமை இருந்தால் அவர்கள் அவ்வாறான ஒரு போதை மாத்திரைகளை உட்கொள்வதற்கோ அல்லது போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்வதற்கோ முயற்சி செய்ய மாட்டார்கள். அந்த பக்குவம் இல்லை. ஆனால் அந்த பக்குவப்படாத வயதினை உடையவர்களினை இலக்கு வைத்து அந்த மாத்திரைகளினை விற்பனை செய்கின்ற சில மருந்தாளர்கள் இருக்கின்றார்கள். ஒரு சில அந்த தொழில்துறை சார்ந்தவர்கள், இந்த மருந்தினை விநியோகிக்கக்கூடிய தொழில்துறை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் பண ரீதியான தேவைகளுக்காக, நான் நினைக்கிறேன் அதனுடைய சந்தை பெறுமதி ஒரு 20 ரூபாய் 30 ரூபாயாக அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விலை சூத்திரமாக அமைந்திருந்தாலும் அதற்கு மேற்பட்ட லாபத்தினை தேடுவதற்காக இந்த இளைஞர்களுக்கு 2000 3000 ரூபாய்க்கு அதனை சட்டவிரோதமாக விற்று அவர்களினை அடிமையாக்குகின்றார்கள். அதில் அவர்கள் மிகவும் லாபம் தேடுகின்றார்கள். அவ்வாறான நபர்களுக்கு எதிராக அவ்வாறான நிகழ்வுகள் வருகின்ற பொழுது நிச்சயமாக நான் நடவடிக்கை எடுப்பேன். கூடுதலாக என்னுடைய சட்டத்துறையிலும் கூட நான் இந்த போதைப்பொருள் வழக்குகளிலே முன்னிலையாவது குறைவு. அதற்குரிய விருப்பு வெறுப்புகளில் எனக்கு தனிப்பட்ட ஒவ்வாமை இருக்கின்ற காரணத்தினால் இந்த போதைப் பொருள்களாக இருக்கின்ற விடயங்களிலே நான் ஈடுபடுவதில்லை. அதற்காக அநியாயமாக ஒருவர் மீது போதைப் பொருள் குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்றதாக இருந்தால் அல்லது ஒரு அப்பாவியின் மீது வைக்கப்படுகின்றதாக இருந்தால் அதற்காக நியாயம் கேட்டு முன்னிலையாவது வழமை. ஆனால் போதைப்பொருள் ஒரு வியாபாரி என உறுதிப்படுத்தப்பட்ட கூடிய ஒரு நபராக என்னால் கருதப்படக்கூடியது என்னுடைய சுய அறிவு கட்டியதாக இருந்தால் நான் அதற்கு வழக்கில் கூட என்னுடைய தனிப்பட்ட ரீதியாக நான் தோன்றுவது இல்லை.
ஆகவே குறிப்பாக கிழக்கு மாகாணம் கல்முனையிலிருந்து நீங்கள் கொழும்புக்கு கல்வி நிமித்தம் வந்தீர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டீங்க. குறிப்பாக கொழும்புக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ட்ரகிளாக இருந்திருக்கும், என்றால் தனி மனிதனாக ஒரு நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ண வேண்டி வந்திருக்கும். ஸோ அந்த சூழலை எப்படி பழக்கப்படுத்தி கொண்டீங்க நீங்கள்?
கொழும்பிலே நான் வருகின்ற பொழுது தனியே வரவில்லை. என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், அதாவது என்னுடைய மச்சான் அப்படி என்று சொல்லக்கூடியவர்கள் இருந்தாங்க. அவங்களோட தான் நான் கொழும்புல என்னுடைய கல்வியினுடைய ஆரம்பத்தினை ஆரம்பித்தேன். அவ்வாறு இருக்கின்ற பொழுது மிகவும் கடினமான விடயம் என்னவென்றால் இந்த சமையல், சாப்பாடு, அடுத்தது சுத்தம். இந்த கூட்டாக இருக்கின்ற போது வருகின்ற பிரச்சனைகள், அதாவது இந்த பேச்சுலர்ஸ் பிரச்சனைகள் என்று சொல்ற மாதிரி இவ்வளவு பேருடைய இருந்து கொண்டு வீடினை துப்புரவு செய்வதற்கு ஒரு ஆள் துப்புரவு செய்தால் இன்னொருவர் அதை குழப்பி விடுவார், அல்லது என்னதான் குப்பையாக இருந்தாலும் அதில் இருப்போம் என்று ஒரு சிலர் இருப்பார். எனக்கு அவ்வாறு இருக்க முடியாது.
மன அழுத்தங்கள் வரும், அதை நீங்கள் எப்படி கையாளுறீங்க அந்த மன அழுத்த டைம்ல?
மன அழுத்தம் என்பது நான் நினைக்கின்றேன், ஒரு 2 வருடங்களுக்கு முதல் ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபரினை, அவர் வீட்டிலே, அந்த நபர் இறந்து விட்டார், வீட்டிலே மிகவும் பிரச்சனை கொடுக்கின்றார், மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலே தன்னுடைய தாயாரை தாக்குகின்றார் என்று அந்த தாயார் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நான் அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபரினை கூட்டிக் கொண்டு கல்முனையில் இருக்கின்ற ஆதார வைத்தியசாலைக்கு சென்றிருந்த வேளை, அந்த ஆதார வைத்தியசாலையினுடைய விடுதி, மனநலம் பாதிக்கப்பட்ட விடுதியாக இருக்கின்ற அந்த விடுதியினுள்ளே சென்று பார்த்த பொழுதுதான் உலகத்திலே மனநலம் பாதிக்கப்படாமல் இருக்கின்ற நபர்கள் இருப்பார்களா என்கின்ற அளவுக்கு கேள்வியாக இருந்தது. ஏனென்றால் ஒரு நகம் கடிப்பதாக இருந்தால் அதுவும் ஒரு மனநல பாதிப்பாகவே குறிப்பிடப்பட்ட ஒரு ஸ்லோகத்தினை நான் அந்த இடத்திலே பார்த்தேன். நாங்கள் அதிகம் தூக்கம் வருகின்ற நபராக இருந்தால் அதுவும் ஒரு மனநிலை பாதிப்பாகவே கருதுகின்றதாக போடப்பட்டிருந்தது.
புகைப்படமும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஸோ அந்த புகைப்படம் எதுக்காக, யார் எடுத்தாங்க அந்த டைம்ல, என்ன காரணத்துக்காக எடுத்தாங்க?
இதைத்தான்
நீங்க ஒருவேளை பெற்றோர்கள் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. ஸோ இந்த புகைப்படத்தை எதுக்காக எடுத்தாங்க
நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டு விட்டேன். நீங்கள் பெண் சகோதரம் இல்லையா என்று கேட்ட பொழுது எனக்கு அந்த தாக்கம் இல்லை, ஆனால் பெற்றோர்களுக்கு இருந்திருக்கின்றது அந்த தாக்கம்.
பெற்றோர்கள்?
அதனால் நான் நினைக்கிறேன், நான் வீட்டிலே இரண்டாவது பிள்ளை. எனது அண்ணாக்கும் எனக்கும் 6 வருடங்கள் வித்தியாசம். அது நான் நினைக்கிறேன் அவர்கள் என்னுடைய பிறப்பினை ஒரு பெண் பிள்ளையினுடைய பிறப்பாகத்தான் எதிர்பார்த்திருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். அது கிட்டவில்லை என்பதனால் என்னை சிறு வயதிலே பெண்ணாக பாவித்து பாவனை செய்து இவ்வாறான ஒரு ஃப்ராக் கொண்டையும் போட்டு அது கேப்பெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சு இதெல்லாம் போட்டு செஞ்சு வைத்திருக்கின்றார்கள்.
செய்து.
அப்போ இந்த புகைப்படத்தினை பார்க்கின்ற பொழுது நான் நினைப்பேன், ஆம், அவர்களுக்கு ஒரு பெண் பிள்ளை கிடைக்கவில்லை என்கின்ற தாக்கம் இருக்கின்றதாகவே நான் நினைக்கின்றேன்.
ஆகவே இப்போ நிகழ்ச்சியை முடிச்சுக்கொள்கிற இறுதிக்கட்டத்துக்கு வந்தாச்சு. குறிப்பாக இந்த மறுமுகம் என்ற நிகழ்ச்சிக்கு அப்பால் அரசியல்வாதிகளுடனான தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், அவர்கள் கடந்து வந்த பாதையாக இருக்கட்டும், குறிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்த சவால்களை தாண்டி அனுபவங்கள் எதிர்கொண்டதாக இருக்கட்டும், குறிப்பாக பல்வேறுபட்ட விளக்கங்களை எங்களுக்கு வழங்கியிருந்தார்.
தலைவர் இலங்கை தமிழரசு கட்சி கல்முனை தொகுதி வாலிப முன்னணியின் துணை செயலாளர் இலங்கை தமிழரசு கட்சியும் சட்டத்தரணியுமான நிதான்சன் அவரது நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கொழும்பு கலையகத்திற்கு வந்ததற்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
ஆகவே இது போன்ற மற்றொரு நிகழ்வினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் முதைப்புடன் அனுஷியா. தொடர்ந்தும் DAN Tamil Oli யோடு இணைந்திருங்கள். வணக்கம்.